விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் தேர்தல் பரப்புரைக்கான கடைசி நாளான இன்று திராவிட முன்னேற்றக் கழக வேட்பாளர் அன்னியூர் சிவா அவர்களை ஆதரித்து அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் விக்கிரவாண்டி தும்பூர் கிராமத்தில் பரப்புரை மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், திமுகவின் பிரதான எதிர்க்கட்சி அதிமுக தேர்தலில் போட்டியிடவில்லை. எதனால் போட்டியிடவில்லை என்றால் அவர்களுக்கு பயம், தொடர் தோல்வி. அதிமுக சந்தித்த அனைத்து தேர்தலிலும் தமிழக மக்களாகிய நீங்கள் திமுகவிற்கு வெற்றியும் அதிமுகவிற்கு தோல்வியும் கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த பயம் மட்டுமல்ல, இப்போது அதிமுகவிற்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் மக்களை பார்த்தே பயம். அதனால்தான் தேர்தலையே புறக்கணித்து விட்டார். திமுகவை பார்த்து மட்டும் பயம் அல்ல, பாஜகவிற்கு வழிவிட்டு தேர்தலை புறக்கணித்து இருக்கிறார்கள். தற்போது இந்தியாவில் இருக்கக்கூடிய வட மாநிலங்கள் அனைத்தும் நீட் தேர்வை எதிர்த்து குரல் கொடுத்து கொண்டிருக்கின்றனர். ஆனால் ஏழு வருடத்திற்கு முன்பாகவே நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும், குளறுபடியில் இருந்தும் ரத்து செய்ய வேண்டும் என்று முதன் முதலில் குரல் கொடுத்தவர் திராவிடர் முன்னேற்றக் கழக தலைவர் ஸ்டாலின் அவர்கள். தொடர்ந்து சட்ட போராட்டத்தையும் நடத்தி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு தான் வடமாநில தலைவர்கள் அனைவரும் இதனை புரிந்து கொண்டிருக்கின்றனர். ஆனால் அப்படிப்பட்ட நீட் தேர்வை நடத்த வேண்டும் என்று கூறும் கட்சியுடன் தான் கூட்டணி அமைத்துக் கொண்டு இத்தேர்தலில் போட்டியிடும் பாட்டாளி மக்கள் கட்சி அவர்களை நீங்கள் நிராகரிக்க வேண்டும் என கூறினார்.